யார் லட்டிகாவா?
ஓய், அட இங்க வந்துட்டாளா?
அப்ப ஒண்ணு அவன் இலகதான் போட்டு கொடுக்குறான்.
அவ்வளவு காலம் அங்க போய் தேடிட்டு இருக்கிறேன்.
இலகன்னு நீ தான் போட்டியாமா?
கேட்கலாம் கண்ணே, தெரியுதா பாரு, கையமாத்து ஆற தேடுற பிள்ளைகளை தொலைச்சிட்டியா? ஐயோ, லைட் இருக்கு, லைட் கிட்ட போவாத, பூச்சிதான் அப்படிதான் இருக்கும்.
சாவி எப்படி அவருக்கு
அரே தேடுறாள், புசுனே தேடுறான்.
வெளியில இருப்பாரு அவரு.
ஏன் நல்லா தானே எரியுது, அதையே திட்டுற? அடேங்கப்பா, ஐயோ அக்கா கட்டி வச்சிருவாங்க. அந்த ஒயர் எடுத்து சொருவு நல்லா ஜிரு ஜிரு ஏறிட்டு நல்லா தானே எரியுது, அதுக்கிட்டே சண்டைக்கு போறவன். என்னடா கொடுமை, அந்த லைட் கிட்ட சண்டைக்கு போறான், இந்த லைட் கிட்ட சிரிக்கிறான். ஐயோ கண்ணு அக்கோ,
ஏன்டா
யாரு அக்கா? யார போய் அக்கா சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா?
என்னதாக்கா
ஆளை பாரு, மோரே பாரு, எங்க பாரு, இறப்பானு வந்து அக்கா போக்கானு போறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு ஒரு மாறு கட்டு போயிடுவேன். மூஞ்சிய பாரு, மோரே பாரு, என் இதாட்டம் ஆடுறா உனக்கு அக்கா.
என் மூஞ்சி எதாட்டு இருக்குது?
அக்காவை நானே உன்னோட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுற?
நான் அக்கான்னு தான் கூப்பிட்டேன், அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
கூப்பிடக்கூடாது.
கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா? ஏட்டா நான் இருக்கிற முக ரச்சனத்துக்கும் உன் முகர கட்டுறதுக்கு உனக்கு தங்கச்சியா?
அதானே இப்படியும் கூப்பிடக்கூடாதா?
அப்படி கூப்பிடக்கூடாது.
இப்ப பார், அம்மா என்ன பெத்தவனே,
இரு, தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்பேன். அவனை வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறேன்? என்ன பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
அம்மானு கூப்பிடக்கூடாதா?
பாரு, புள்ள பேத்த அவர் மாதிரி தெரியும்.
பண்ணி அரைவேக்காட கருக்கணுமா இருக்குது, கூட்டத்துல யாராவது செத்துற போறாங்க, அது மூடி வை.
என்ன அம்மாங்கிறா?
அம்மானு கூப்பிடக்கூடாதா? இப்ப பார், கண்ணே சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிட்டுக்கோ. நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வரலையா? எப்ப வரலான் இருக்க?
ஆடி போய் தீபாவளிக்கு
தீபாவளிக்கா? தீபாவளிக்கு என்ன விசேஷம் அப்படி?
அப்பதான் நான் கட்டிக்கு போறேன் வருவான்.
யாரு?
எங்க பெரிய மூட்டு பையன்
ஏடி பெரிய மூட்டு பையன் அண்ணனாவில
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
அப்படியா இருந்தாலும் அண்ணன் அண்ணன் தானே.
கட்டிக்கிட்ட அப்புறம் என்னடா ஆகுது?
ஏன் கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட மூடிக்கிட்டு இரு.
அப்ப நானும் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டா?
கட்டிக்கோ. அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய், அழகை பத்தி பேசுனீன்னு வையே, அறுத்து 60 கூறா போட்டு வீட்டுக்கு வேணும்னு கொடுத்துருவேன். நீ அழகாடி, அதுல யானை வேற போறவ
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
பாடல். ஓஹோய்,
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூட மேல கூதி வச்சு
கூடையில வச்சுட்டு எங்க வியாபாரத்துக்கு அடி போற. இது நல்லா இல்ல, வேற பாட்டு ஏதாவது பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்ச கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புழுங்கெடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க ஒப்பனுக்கு தொங்குச்சா.
ஓஹோய், அடடடா, ஆஹா, அப்படியே போட்டோம்னா எங்க அப்பனுக்கு தொங்கணும், நீ எப்படி பார்த்த?
பாட்டு தான்டா பாடுறேன்.
ஆஹா, இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு ஏதாவது.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
ஓஹோ,
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா என் சூத்தக்காடி.
அருமை அருமை. ஆஹா, ஏய், ஏன்டி இத்தனை பாட்டு பாடினா சத்தியமா மனுஷால பொறுத்துக்கிறேன், இந்த பாட்டு மட்டும் என்னால பொறுத்துக்கவே முடியாது. இங்க எங்கெங்க சூத்து இருக்குது நான் தேடி பிடிச்சி கடிக்கிறதுக்கு, தேடி பிடிச்சி கடிக்கிறதுக்குள்ள அடுத்த வருஷம் நோம்பியே வந்துடும்.
இது வேண்டாமா?
இந்த பாட்டு வேண்டாம், விஜய் பாட்டு ஏதாவது பாடு.
என் உச்சி மண்டையில தூக்கி போட்டு உக்காந்தாட்டாரு, பருப்பு தின்னாக்க புருங்குது புருங்குது பருங்குது.
நிறுத்துடி. என்னடி பாட்டு டர்னு புரு புச்சுன்னு கொள்ளக்காரருக்கு பின்னாடி காத்து காத்தா அடிக்குதாமா. இந்த பாட்டு வேண்டாம், இந்த வேற பாட்டு, இந்த ரஜினி பாட்டு.
அண்ணாமலை அண்ணாமலை எல்லாத்துக்கும் கேட்டுதான் வருவான்.
ஓஹோய்
அண்ணாமலை அண்ணாமலை அச வச்ச அண்ணாமலை வண்ணஞ்சொன்னி இல்லாமலே.
ஓஹோய், அவன் கரூர்ல கல் உடைக்கிறதுக்கு போயிட்டான்.
இது வேண்டாமா? இது வேண்டாமா?
அந்த கர்ணன் படத்துல இருந்து ஒரு பாட்டு வருமே, அழகான பாட்டு. கர்ணன் படத்துல இருந்து.